வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த தகவல்கள் எல்லாம் படிச்சேன். ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அதுல நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
கர்மா, அப்புறம் நமக்குள்ள இருக்கிற குணங்கள், நாம தெய்வங்கள்னு சொல்ற சக்திகள், இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு அது சொல்லுது.
ஆமா, ஒரு ரகசிய தொடர்பு இருக்கு.
இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ ஆன்மீக சொற்பொழிவு மாதிரி இல்லாம நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம புரிஞ்சுக்கிற முயற்சி மாதிரி இருக்கும்.
நிச்சயமா.
சரி, முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? இந்த ஆய்வுல சித்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இருந்து தொடங்குறாங்க. சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு சும்மா சொல்லுவோம். ஆனா சித்தம்னா என்னது?
அது ஒரு நல்ல கேள்வி. சிம்பிளா சொல்லணும்னா வந்து சித்தங்கிறது உங்களுடைய பர்சனல் ஹார்ட் டிரைவ் மாதிரி.
Hard drive.
ஆமா, நீங்க பிறந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்த, கேட்ட, உணர்ந்த எல்லா விஷயங்களும் எல்லா அனுபவங்களும் இதுல தான் பதிவாகுது. உங்களுடைய கர்மா பதிவுகள் எல்லாமே இந்த ஹார்ட் டிரைவ்ல தான் இருக்கு.
Okay okay. அப்போ இது ஒரு மெமரி பேங்க் மாதிரி.
கரெக்ட். ஆனா இது வெறும் மெமரியை சேமிக்கிறது மட்டும் இல்ல. இந்த ஹார்ட் டிரைவ் வந்து மூணு விதமான மோட்ஸ்ல இயங்குது. இத தான் குணங்கள்னு சொல்றாங்க. சத்துவம், ராஜசம், தாமசம்.
மூணு மோடுன்னு சொல்றீங்களா?
ஆமா, இந்த மூணு தான் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியையும் தீர்மானிக்குது.
ஆ, அது எப்படி? இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. உங்க மனச ஒரு கார் இன்ஜின் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
சத்துவம் அப்படிங்கிறது இன்ஜின் ரொம்ப ஸ்மூத்தா, சத்தமே இல்லாம ஐட்லிங்ல ஓடுற மாதிரி. அமைதியா, தெளிவா, எப்ப வேணும்னாலும் பயணிக்க தயாரா இருக்கும். இதுதான் உங்களுடைய தெளிவான, அமைதியான மனநிலை.
ம்.
ராஜசம் அப்படிங்கிறது நீங்க ஆக்சிலரேட்டரை முழுசா மிதிக்கும்போது இன்ஜின் சீருமே,
ஆ, ஆமா.
அந்த நிலை. வேகம், ஆக்ரோஷம், லட்சியம், நான் சாதிக்கணுங்கிற வெறி, இதெல்லாம் ராஜசம். வேலைகளை முடிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. ஆனா நிறைய எரிபொருள் செலவாகும்.
கரெக்ட். சுத்தி என்ன நடக்குதுன்னும் கவனிக்க முடியாது. அப்போ தாமசம்.
தாமசம்தான் இன்ஜின் ஸ்டால் ஆகி நிக்கிற நிலை. இல்லனா ஸ்டார்ட் பண்ணவே முடியாம முடங்கி போற நிலை.
ஓ.
சோர்வு, மந்தம், குழப்பம், எதையும் செய்ய பிடிக்காத ஒரு கனமான உணர்வு. உங்க வாழ்க்கை அனுபவம் முழுவதுமே இந்த மூணு கியர்களுக்குள்ள மாறி மாறி போறதுதான்.
வாவ். ஓகே. இது வந்து நம்மளோட நிரந்தர குணம் இல்ல, ஒவ்வொரு மணி நேரமும் மாறக்கூடிய மனநிலைகள்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு காலையில நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா உணர்ந்தது ராஜசம்.
சரி.
மதியம் சாப்பிட்டதும் ஒருவித மந்த நிலை வந்தது தாமசம். சாயங்காலம் அமைதியா ஒரு டீ குடிக்கும்போது கிடைச்ச தெளிவு சத்துவம்.
ரொம்ப நல்லா புரியுது. சரி, இந்த கார் என்ஜின்ல கியர் மாத்திரம். ஆனா நம்ம மனசுல இந்த குணங்கள் எப்படி மாறுது? அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதாவது இன்ஜின்ல இருந்து பவரை சக்கரத்துக்கு கொண்டு போக டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இந்த குணங்களை நம்ம உடம்பு முழுக்க கொண்டு போக மூணு முக்கியமான ஆற்றல் பாதைகள் இருக்கு. அதான் நாடிகள். இங்கே தான் விஷயம் இன்னும் ஆழமாகுது.
ஆற்றல் பாதைகளா?
நரம்புகள் மாதிரியா?
இல்ல, நரம்புகள் நம்ம ஸ்தூல உடம்புல இருக்கு. இந்த நாடிகள் நம்ம சூக்ஷ்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி வயரிங் மாதிரி.
ஓகே.
முதலாவது பிங்களா. இது வந்து மேல் நோக்கி போற ஆற்றல் பாதை. ராஜச குணத்தோட நேரடி தொடர்பு இதுக்கு உண்டு. நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்ல பேச போறீங்கன்னா அப்போ உங்க உடம்புல ஒரு விதமான கூர்மை, வேகம் இருக்குமே.
ஆமா, ஒரு டூயிங் எனர்ஜி.
அதேதான், அதுதான் பிங்களா.
சரி, அப்போ அடுத்தது இடக்கலை. அது கீழ்நோக்கி போற பாதைன்னு ஆய்வு சொல்லுது. அப்போ இது தாமச குணத்தோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா.
ஒரு நிமிஷம். தாமசம்னா மந்தம், சோர்வுன்னு சொன்னீங்க. அப்போ கீழ்நோக்கி போறது, அமைதி அடையறதெல்லாம் கெட்ட விஷயமா என்ன? ஓய்வு ரொம்ப முக்கியமாச்சே.
இது ஒரு அருமையான கேள்வி. நிறைய பேர் இப்படிதான் குழப்பிக்கிறாங்க. கீழ் நோக்கி போறதுன்னா மோசமானதுன்னு அர்த்தம் இல்ல.
அப்போ
இடக்கலைங்கிறத ஒரு கிரவுண்டிங் எனர்ஜி, ஒரு பேட்டரியை சார்ஜ் பண்ற மாதிரி. நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு ராத்திரி ரிலாக்ஸ் பண்றீங்களே, அந்த உணர்வு தான் இடக்கலை. உடம்பையும் மனசையும் சரி செய்ய இந்த ஓய்வு நிலை ரொம்ப அவசியம்.
ஓ
எப்போ இது தாமசமா மாறுதுன்னா, அந்த ஓய்வு நிலையிலே நீங்க மாட்டிக்கொள்ளும் போதுதான். ஓய்வு வந்து சோம்பலா மந்தமா மாறும்போது, காரை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண முடியாத நிலை வரும்போது அது தாமசத்தின் பிடிக்குள்ள போயிடுது.
ஓ, இப்போ புரியுது. அப்போ பேலன்ஸ் தான் முக்கியம். சரி, மூணாவது நாடி சுழுமுனை. அதுதான் நடுநாடின்னு வள்ளலார் சொல்றதா உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, பிங்கலையும் இடகலையும் சாதாரண காப்பர் வயரிங் மாதிரினா, சுழுமுனை ஒரு ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மாதிரி.
ஓஹோ.
சிக்னல் லாஸே இல்லாம அதிவேகமா தெளிவா ஆற்றலை கொண்டு போகும். இது சத்துவ குணத்தோட வெளிப்பாடு. பதற்றமே இல்லாத தெளிவான நேரான ஒரு ஆற்றல் ஓட்டம். மத்த ரெண்டு சுவாசமும் கொஞ்சம் அலைப்பாயும், ஆனா சுழுமுனையில சுவாசம் போகும்போது ஒரு ஆழமான அமைதி, ஒரு ஃப்ளோ ஸ்டேட் கிடைக்கும். இதைத்தான் இறைவனை நோக்கிய பாதைன்னு சொல்றாங்க.
ஓகே, அப்போ நம்ம கிட்ட மூணு குணங்கள்ங்கிற கியர்ஸ் இருக்கு. அதை இயக்கறதுக்கு நாடிகள்ங்கிற வயரிங் இருக்கு. இந்த வயரிங் எல்லாம் எங்க போய் கனெக்ட் ஆகுது? இது எதுக்கு சக்தியை கொடுக்குது? ஒருவேளை இதுதான் சக்கரங்களோட சம்பந்தப்படுதா?
சரியா புடிச்சிங்க.
அந்த ஏழு சக்கரங்கள் இந்த ஹைவேல இருக்கிற பவர் ஸ்டேஷன்ஸ் மாதிரியா?
கரெக்ட். உங்க மூலத்துல சொல்ற அந்த உதாரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் மூணு சுவிட்ச் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இந்த மூணு நாடிகள் தான் அந்த மூணு சுவிட்சுகள்.
மூணு ஸ்விட்சா?
ஆமா. உதாரணத்துக்கு தொண்டை பகுதியில் இருக்கிற விசுத்தி சக்கரத்தை எடுத்துக்குவோம். அது பேச்சுக்கு சம்பந்தப்பட்டது.
சரி.
ம்.
உங்க உடம்புல பிங்கலை நாடி வழியா சுவாசம் அதிகமா போகும்போது, அதாவது ராஜச ஸ்விட்ச் ஆன்ல இருக்கும்போது உங்க பேச்சு எப்படி இருக்கும்?
ம் வேகமா இருக்குமா?
வேகமா, ஆக்ரோஷமா, அடுத்தவங்கள அடக்கி பேசணும்னு இருக்கும்.
ம்.
வாக்குவாதம் பண்ற மனநிலை இருக்கும்.
ஆமா, சில நேரங்கள்ல அப்படி உணர்ந்திருக்கேன்.
அப்போ இடகலை ஸ்விட்ச் ஆன்ல இருந்தா?
அப்ப தாமச நிலை, உங்களுக்கு என்ன தோணுதுன்னே சொல்ல தெரியாது, பேசவே வராது, தன்னம்பிக்கை இல்லாம தொண்டை அடைக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
ஆமா, ஒரு மீட்டிங்ல நல்ல ஐடியா இருந்தும் அத சொல்ல தயங்கி சும்மா இருந்துடுவோமே, அந்த நிலை.
சரியா சொன்னீங்க, அதுதான்.
வாவ்!
இது ரொம்பவே ரிலேட் பண்ண முடியுது. அப்ப சுழுமுனை?
சுழுமுனை சுவிட்ச் ஆன்ல இருக்கும்போது, அதாவது சத்துவ நிலையில இருக்கும்போது, உங்க பேச்சு ரொம்ப தெளிவா, உண்மையா, அமைதியா, ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். நீங்க சொல்றத அடுத்து உங்க மனசுல ஆழமா பதியும்.
ஓகே.
ஆக உங்களுடைய ஒவ்வொரு குணமும் செயலும் அந்தந்த நேரத்துல எந்த நாடி வழியா எந்த சக்கரத்துக்கு சக்தி போகுதுங்கிறத பொறுத்து தான் அமையுது.
இந்த உள்கட்டமைப்பு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இப்போதான் நீங்க அனுப்புன ஆய்வுல ஒரு பெரிய ஜம்ப் இருக்கு.
ஆமா.
இந்த சக்கரங்கள், குணங்கள்னு பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு தெய்வங்கள்ங்கிற விஷயத்துக்கு தாவறாங்க. இது எப்படி சம்பந்தப்படுது? என்னோட கோபத்துக்கும் பிரபஞ்சத்தை இயக்குற தெய்வத்துக்கும் என்ன தொடர்பு?
இதுதான் இந்த ஆய்வோட மையப்புள்ளி. இது ஒரு பெரிய தாவல் மாதிரி தெரிஞ்சாலும் அது ரொம்ப லாஜிக்கலான ஒரு இணைப்பு.
அப்படியா?
நாம பார்த்த சித்தம், குணம், நாடி, சக்கரம்னு இந்த முழு சிஸ்டமும் உங்களுக்கு மட்டும் இருக்கிற ஒரு விஷயம் இல்ல. இது பிரபஞ்சத்தோட ஒரு மினியாச்சர் மாடல். இந்த பிரபஞ்சமும் அதே மூணு குணங்களோட அடிப்படையில தான் இயங்குது.
ஓ.
அந்த பிரபஞ்ச குணங்களின் உருவகங்கள் தான் தெய்வங்கள்னு உங்க மூலம் சொல்லுது.
புரியல, குணங்களோட உருவகங்களா?
ஆமா, தெய்வங்களை நாம கும்பிட வேண்டிய நபர்களா மட்டும் பார்க்காம தத்துவ தெய்வங்களா பார்க்கணும்னு அந்த ஆய்வு சொல்லுது. அதாவது அவங்க சில குறிப்பிட்ட விதிகள், குணங்களுக்கு உட்பட்ட ஆற்றல் வடிவங்கள்.
ஒரு புரோகிராம் மாதிரி சொல்றீங்களா?
கரெக்ட். ஒரு சக்தி வாய்ந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் மாதிரி. பிரம்மாங்கிறது creation dot E X E program, Vishnu maintenance dot E X E, Sivan destruction and reboot dot E X E.
Haha, நல்ல உதாரணம்.
இந்த புரோகிராம்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அதுகளுக்குன்னு சில விதிகள் இருக்கு. அதால அந்த விதிகளை மீறி செயல்பட முடியாது.
அப்ப புராணங்கள்ல வர்ற கதைகள், தெய்வங்கள் கோவப்படுறது, சாபம் கொடுக்கறது, இதெல்லாம்?
இந்த ஆய்வுப்படி அதெல்லாம் வெறும் கற்பனை கதைகள் இல்ல. அந்தந்த புரோகிராமோட ஆபரேட்டிங் பாராமீட்டர்ஸை விளக்குற யூசர் மேனுவல்.
ஓ.
அந்தந்த தெய்வங்களோட குணாதிசயங்களை, அவங்களோட விருப்பு வெறுப்புகளை, அவங்க எந்த தத்துவத்தின் அடிப்படையில இயங்குறாங்கங்கிறத அந்த கதைகள் குறியீடுகளா சொல்லுது. அதனால தான் அவங்கள எலமெண்டல் ஸ்பிரிட்ஸ்னு சொல்றாங்க.
Elemental spirits.
ஆமா, பஞ்சபூதங்களோட குணங்கள்ல இருந்து வெளிப்பட்ட சக்திகள். இயற்கைக்கு கோபம், அமைதி, அழிவுன்னு குணங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அவங்களும். அதனால அவங்க எல்லையற்றவர்கள் இல்ல.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. தெய்வங்கள் எல்லையற்றவர்கள் இல்ல, அவங்களுக்கும் எல்லை இருக்குன்னு சொல்றது ஒரு பெரிய கருத்து. இது வெறும் தத்துவம் தானா, இல்ல இதுக்கு ஏதாவது நடைமுறை ஆதாரம் இருக்கா?
இருக்கு. உங்க மூலத்துல ரொம்ப உறுதியான ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க.
என்னது அது?
கோயில்கள்ல மூலவர் சிலைக்கு கீழே வைக்கப்படுற எந்திரத்தகடு.
ஆமா ஆமா, அத பத்தி படிச்சேன். அது ஒரு உலோக தகடு.
ஆ.
அதுல சில வடிவங்கள் வரைஞ்சிருக்கும். அதுக்கும் தெய்வங்களோட எல்லைக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. ஒரு எல்லையற்ற சத்தம்னு ஒண்ணு இருந்தா அது எல்லா இடத்துலயும் இருக்கும். அதுக்கு ஸ்பீக்கர் தேவையில்லை, இல்லையா?
ஆமா, தேவையில்ல.
ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து வர்ற சத்தத்தை ஒரு திசையில குவிக்க நாம என்ன பண்றோம்? ஒரு ஸ்பீக்கர் கோன் பயன்படுத்துறோம், ஒரு அமைப்பை உருவாக்குறோம்.
கரெக்ட்.
அந்த எந்திர தகடு ஒரு ஆன்மீக ஸ்பீக்கர் கோன் மாதிரி.
வாவ்.
ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தோட ஆற்றல் அந்த இடத்துல இருந்து சிதறிடாம அதை ஒரே இடத்துல குவித்து நிலைநிறுத்தி வைக்க அந்த வடிவியல் அமைப்பு உதவுது. சக்தி வாய்ந்த எந்த கோயிலா இருந்தாலும் சிலைக்கு கீழே இந்த எந்திர பிரதிஷ்டை நிச்சயம் இருக்கும்.
அப்போ ஒரு சக்திய ஒரு அமைப்புக்குள்ள கட்டி வைக்க முடியும்னாலே
அந்த சக்தி எல்லையற்றது இல்ல, அதுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு தானே அர்த்தம்.
வாவ், இந்த பார்வை மொத்தத்தையும் மாத்துது. அப்போ ஒரு எந்திரம்ங்கிறது ஒரு ஆன்மீக லென்ஸ் அல்லது ஆண்டனா மாதிரி, ஒரு குறிப்பிட்ட ஆற்றல ஃபோக்கஸ் பண்றதுக்கான ஒரு கருவி.
மிகச்சரியாக. அது ஒரு சிஸ்டம். அதனால தான் உண்மையான பரம்பொருள்ங்கிறது இந்த குணங்கள், தத்துவங்கள், தெய்வங்கள்னு எல்லாத்தையும் கடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
அத உங்க மூலம் அருட்பெருஞ்சோதின்னு குறிப்பிடுது.
ஆமா, அதுக்கு வடிவமோ குணமோ எல்லையோ கிடையாது. அதுதான் உண்மையான எல்லையற்ற மென்பொருள் உருவாக்குனர். இந்த தத்துவ தெய்வங்கள்லாம் அந்த பிரபஞ்சத்தை இயக்குவதற்காக அவரால் உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த புரோகிராம்கள் மட்டுமே.
சரி, இதெல்லாம் ரொம்ப ஆழமான விஷயங்கள். குணங்கள், நாடிகள், சக்கரங்கள், தெய்வங்களின் இயல்புன்னு நாம நம்மளோட உள் அமைப்புல இருந்து பிரபஞ்ச அமைப்பு வரைக்கும் ஒரு பயணம் போயிருக்கோம். ஆனா இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு, அதாவது இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
இது வந்து வெறும் தத்துவ விசாரணை இல்ல, இதை தத்துவ ஞானம்னு உங்க ஆய்வு குறிப்பிடுது. அதாவது உங்களுடைய சொந்த ஆபரேட்டிங் சிஸ்டமை பத்தி தெரிஞ்சுக்கிறது.
ஓகே.
இதை தெரிஞ்சுக்கும் போது நீங்க இனிமே உங்க உணர்வுகளோட அடிமையா இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு கோபம் ஏன் வருது, சோர்வு எங்கிருந்து வருது, அமைதி எப்படி உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்க சிஸ்டத்தை நீங்களே டீபக் பண்ண கத்துக்கலாம்.
அதாவது வெளியிருந்து வர தாக்கங்கள் நம்மள பாதிக்காதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒரு தெளிவு வந்துட்டா அடுத்தவங்களோட கோபமோ சோகமோ உங்களை அவ்வளோ சுலபமா பாதிக்காது. உங்களை எது இயக்குது, எது தடுக்குதுன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா, நம்ம கார் என்ஜின் இப்போ எந்த கியர்ல ஓடிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா அது எப்படி மாத்தணும்னு நமக்கு தெரியும்.
அதேதான். இந்த தெளிவு உங்க வாழ்க்கை பாதையில குழப்பமில்லாம பயணிக்க ரொம்ப அவசியம்.
ரொம்ப அருமை. அப்போ இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த தெய்வங்களும் ஆற்றல்களும் கூட ஒரு குறிப்பிட்ட தத்துவ கட்டமைப்புக்குள்ள இயங்குற மாபெரும் புரோகிராம்கள்னு பார்த்தோம். அப்போ அந்த கட்டமைப்போட விதிகளை, அதோட யூசர் மேனுவலை நீங்களே கத்துக்கிட்டா என்ன ஆகும்?
தாமசுங்கிற ஸ்டாலான நிலையில இருந்தும் ராஜசங்கிற ஓவர் ஹீட் நிலையில இருந்தும் உங்களை நீங்களே விடுவிச்சு உங்க நடுநாடியான சுழுமுனை வழியா சத்துவ நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சா,
வெறும் புரோகிராம்களை பயன்படுத்துற ஒரு யூசரா இல்லாம உங்க வாழ்க்கையோட கோடை நீங்களே எழுத ஆரம்பிச்சா உங்களால எதை அடைய முடியும்?
யோசிச்சு பாருங்க.
அக உலகின் திறவுகோல்: கர்மா, குணங்கள் மற்றும் தெய்வங்களின் மறைக்கப்பட்ட இயக்கவியல்.
நமது கர்மா ஏன் கணிக்க முடியாததாக இருக்கிறது? கர்மா சில சமயங்களில் அது ஏன் மிக வேகமாக செயல்படுகிறது? சில சமயங்களில் நமது கர்மா ஏன் அமைதியாக இருக்கிறது? சில சமயங்களில் அது ஏன் மந்தமாக இருக்கிறது? இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு பின்னால் ஒரு அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பை புரிந்து கொள்வது நம்மையும் நமது விதியையும் புரிந்து கொள்வதற்கு சமம். நமது அனுபவங்களின் சேமிப்பு கிடங்கு அது சித்தம். கர்மா எங்கிருந்து செயல்படுகிறது? அது சித்தத்திலிருந்து தொடங்குகிறது. சித்தம் என்பது நமது எல்லா நினைவுகளையும் அனுபவங்களையும் சேமிக்கும் ஒரு உள்கருவி. சித்தத்தை புரிஞ்சுக்கிட்டா கர்மாவை புரிஞ்சிக்கிறதுக்கு சமம். சித்தத்தின் மூன்று இயக்க முறைகள், முக்குணங்கள். சித்தம் மூன்று குணங்களின் அடிப்படையில் இயங்குகிறது. இந்த குணங்களே நமது கர்மாவின் தன்மையை தீர்மானிக்கின்றன. சத்துவம் அமைதி, தெளிவு, நடுநிலை. ராஜசம் வேகம், தன்முனைப்பு, படபடப்பு, மேல் நோக்கிய இயக்கம். தாமசம் சோர்வு, தளர்வு, மந்தம், கீழ்நோக்கிய இயக்கம். ஆற்றல் பாயும் மூன்று முக்கிய வழிகள், அதுவே நாடிகள். முக்குணங்களின் அடிப்படையில் மூன்று முக்கிய நாடிகள், ஆற்றல் பாதைகள் செயல்படுகின்றன. இடகலை, கீழ்நோக்கி பாயும் சுவாசம். இது தாமச குணத்துடன் தொடர்புடையது. இது நம்மை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லும். தாமசம் டு இடகலை. பிங்கலை, மேல் நோக்கி பாயும் சுவாசம். இது ராஜச குணத்துடன் தொடர்புடையது. இது வேகத்தையும் எழுச்சியையும் குறிக்கும் குறிக்கிறது. ராஜசம் பிங்கலை. சுழுமுனை, நடுநாடி, சமநிலையான தெளிவான பாதை. இது சத்துவ குணத்துடன் தொடர்புடையது மற்றும் இறை சுவாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. சத்துவம், சுழுமுனை. நாடிகளால் இயக்கப்படும் ஆற்றல் மையங்கள், அதுவே சக்கரங்கள் எனப்படும். நமது உடலில் உள்ள ஏழு முக்கிய சக்கரங்களும் இந்த மூன்று நாடிகளின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே இயங்குகின்றன. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய மூன்று வழிகளிலும் இணைப்பு உள்ளது. நாடிகளில் ஓடும் சுவாசத்தின் தன்மை சக்கரங்களின் செயல்பாட்டையும் சுழற்சியையும் மாற்றி அமைக்கிறது.
ஒவ்வொரு சக்கரத்திற்கும் மூன்று சுவிட்சுகள் உள்ளன. ஒவ்வொரு சக்கரத்தின் இயக்கத்தையும் ஒரு எளிய முறையில் புரிந்து கொள்ளலாம். சுவிட்ச் ஒன்று பிங்கலை. இந்த நாடியில் சுவாசம் பாயும் போது சக்கரம் மிக வேகமாக சுழல்கிறது, ராஜசம். சுவிட்ச் டூ இடகலை. இந்த நாடியில் சுவாசம் பாயும் போது சக்கரம் மந்தமாக மெதுவாக சுழல்கிறது, தாமசம். சுவிட்ச் மூன்று சுழுமுனை. இந்த நாடியில் சுவாசம் பாயும் போது சக்கரம் சமநிலையுடன் சீராக சுழல்கிறது, சத்துவம். சக்கரங்களிலிருந்து குணங்கள் வெளிப்படுகின்றன. சக்கரங்களின் இந்த வெவ்வேறு இயக்க நிலைகளில் இருந்தும் பலவிதமான குணங்களும் உணர்ச்சிகளும் வெளிப்படுகின்றன. கோபம், மகிழ்ச்சி, சோகம், அன்பு, பயம் போன்ற அனைத்து குணங்களும் இந்த ஆற்றல் மையங்களின் செயல்பாட்டை பொறுத்தே அமைகின்றன. இயற்கையின் இந்த குணங்கள் அடுத்த கட்டத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கின்றன. இயற்கையின் இந்த குணங்கள் அடுத்த கட்டத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கின்றன. குணங்களின் உருவகமே தெய்வங்கள். உருவகம். இந்த குணங்களிலிருந்து என்ன உருவாகிறது? தெய்வங்கள். தெய்வங்கள் என்பவர்கள் இயற்கையின் குணங்களில் இருந்து வெளிப்பட்ட ஆற்றல்களே. சக்திகள், சத்தர்கள். ஒவ்வொரு தெய்வமும் ஒரு குறிப்பிட்ட குணம் அல்லது இயற்கை சக்தியின் வெளிப்பாடு. இவர்களுக்கு விருப்பு, வெறுப்பு, கோபம் போன்ற பல குணங்கள் உண்டு. புராண கதைகளே இதற்கு சாட்சி. தெய்வங்கள் இயற்கையின் பூத சக்திகள், எலிமெண்டல் ஸ்பிரிட். இந்த ஆற்றல்களை எலிமெண்டல் ஸ்பிரிட்ஸ் அல்லது பூத சக்திகள் என்று அழைக்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அவர்களின் இருப்பு சூக்குமமானது, கண்ணுக்கு எளிதில் தெரியாதது. நான்காவது பரிமாணத்தில், ஃபோர்த் டைமென்ஷனில் உள்ளது. அவர்கள் தெய்வங்கள் பஞ்சபூதங்களின் நெருப்பு, நீர், நெரு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தன்மைகளுக்கு உட்பட்டவர்கள் மற்றும் அவற்றை ஆளக்கூடியவர்கள். காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தனு என்று வள்ளல் பெருமான் கூறுவார் அகவலில். ஒரு எல்லைக்கு உட்பட்ட அமைப்பு தத்துவம். மாயை. இந்த தெய்வங்கள் தத்துவ தெய்வங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தத்துவம் என்றால் என்ன? தத்துவம் என்பது ஒரு நிலை, எஸ்டேட். இது ஒரு குறிப்பிட்ட இயக்க நிலை, எல்லைக்கு உட்பட்டது, லிமிட்டட். இது வரையறுக்கப்பட்ட ஆற்றலையும் விதிகளையும் கொண்டது. மாயையின் சார்பு உடையது, டிபெண்ட் ஆன் மாயா. இது முழுமையான உண்மை அல்ல, மாயையின் ஒரு பகுதி. எனவே இந்த தெய்வங்கள் வரம் பெற்றவர்கள் அல்ல. அவர்களின் ஆற்றல், குணங்கள் மற்றும் செயல்பாடுகள் இந்த தத்துவ அமைப்பு அமைப்புக்குள் வரையறுக்கப்பட்டுள்ளன.
எல்லைக்கான ஆதாரம் யந்திரத் தகடு. எவ்வளவு பெரிய தெய்வமாக இருந்தாலும் கோயிலின் மூலவர் சிலைக்கு கீழே ஒரு யந்திரத் தகடு வைக்கப்பட்டிருக்கும். இந்த வடிவியல் அமைப்பு ஜியாமெட்ரிக் ஸ்பேஸ் அந்த தெய்வத்தின் ஆற்றலை அந்த இடத்தில் ஒரு கட்டம் கட்டி நிலை நிறுத்துகிறது. யந்திரம் இல்லை என்றால் அந்த ஆற்றல் பரவிவிடும். ஒரு ஆற்றலை ஒரு கட்டத்திற்குள் நிலைநிறுத்த முடிந்தால் அது எப்படி எல்லையற்ற எல்லாம் வல்ல சக்தியாக இருக்க முடியும்? ஆற்றலை நிலைநிறுத்தும் கட்டம் யந்திரத் தகடு. தத்துவங்களை கடந்த தனிப்பெரும் தன்மை அருட்பெருஞ்சோதி ஒன்றே. அருட்பெருஞ்சோதி. குணங்கள், மாயை, தத்துவங்கள் ஆகிய அனைத்தையும் கடந்த ஒரு சக்தி உள்ளதா? தத்துவம், மாயை உள்ளது. அது அருட்பெருஞ்சோதி. ஆம், அவரே எல்லாம் வல்ல தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர். தத்துவ தெய்வங்கள் ஒரு அமைப்புக்குள் செயல்படும் வரையறுக்கப்பட்ட சக்திகள். அருட்பெருஞ்சோதி என்பது எந்த எல்லைகளுக்கும் அப்பாற்பட்ட குணங்களை கடந்த முழுமையான உண்மை. இந்த தத்துவ அறிவு ஏன் அவசியம்? ஆன்மீக பாதையில் நம்மை தடுக்கும் சக்திகள் எவை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எதிரியே யாருன்னு நமக்கு தெரியாதப்ப நம்ம எங்க அடி வாங்குறோம்னு, எதுல அடி வாங்குறோம்னு தெரியாது. இந்த தத்துவ ஞானம் குழப்பத்தை தவிர்த்து எவை வரையறுக்கப்பட்டவை, எவை முழுமையானவை என்பதை பற்றிய தெளிவை தருகிறது. மாயை, குழப்பம், தவறான தரவுகள், தகவல்கள் நம் கர்மாவை பாதிக்கும். தெளிவான அறிவு நம்மை மேலே உயர்த்தும். தத்துவ ஞானம். உண்மையான ஆற்றல் நமக்குள்ளேயே இருக்கிறது. நமது உள் இயக்க அமைப்பை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளும் போது அவ்வெளிப்புற ஆற்றல்கள் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நமக்குள்ளேயே ஒரு பெரும் ஆற்றல் உள்ளது. அந்த ஆற்றலை பற்றிய அறிவே நமது சிறந்த பாதுகாப்பு. இந்த தத்துவ விளக்கங்கள் உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே.